அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அது தோன்றிய வரலாறு, அதோட தொடர்புடைய கதைகள் மற்றும் அதை எப்படி கொண்டாடுறது அப்படின்றத பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல்ல வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரி கொண்டாடிட்டு கொலு பொம்மைகளை இந்த மாதிரி ஒரு அட்டைப்பெட்டியில் தனித்தனியாக ஒரு துணியோ இல்லது பேப்பரோ சுற்றி, அப்போ தான் ஒன்றோட ஒன்று உராஞ்சி கலர்லாம் போகாமல் இருக்கும். இந்த மாதிரி அடுக்கி வச்சுடுவோம். அதை இன்றைக்கி வந்து எடுத்து நாங்கள் அடுக்கிறதுக்காக, நவராத்திரி கொலு வைக்கிறதுக்காக ஒவ்வொரு பொம்மைகளையும் எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போது நவராத்திரி தொடர்புடைய புராண கதைகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல நவராத்திரி பண்டிகை எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். எருமை உருவம் கொண்ட அரக்கிக்கும் கம்பன் என்பவனுக்கும் பிறந்தவன் தான் மகிஷாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன். அதனால தான் அவன் வந்து மனுஷ உடலும் எருமை தலையோட இருப்பான். பிரம்மன் குறித்து இவன் பல ஆயிரம் ஆண்டுகள் வந்து தவம் செஞ்சு தனக்கு யாராலும் மரணம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டான். அப்படி மரணம் ஏற்பட்டால் அது ஒரு பெண்ணால் தான் ஏற்பட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை கேட்டு பெற்றான். அப்புறம் அதை பிறகு அவன் தேவர்களை வந்து துன்புறுத்த ஆரம்பித்தான். அன்னை சக்தி வந்து பெண்ணுருவம் எடுத்து தேவர்களை காக்க பூமியில் பிறக்கிறாங்க. சக்தி தேவி மகிஷாசுரனுடன் போர் புரிந்து மகிஷாசுரனின் எருமை தலையை தனது சக்கரத்தால் வெட்டி வீழ்த்துறாங்க. இதனால் தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. மகிழ மகிஷாசுரனுடன் போராடி போர் செய்து தேவலோகத்தையும் பூலோகத்தையும் காப்பாற்றியதால் மகிஷாசுர மர்த்தினி அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை வந்து போத்து போற்றி பாடினாங்க. ஒன்பது நாள் போர் செய்து பத்தாவது நாள் தேவி வெற்றி பெற்றதால் பத்தாம் நாள் விஜயதசமி அப்படின்ற பேரில் கொண்டாடப்படுது. நவராத்திரியில் முதன்மையாக திகழ்பவர்கள்னாக்க மகிஷாசுரன் மற்றும் அன்னை சக்தி அவங்க தான். இது குறித்து இன்னொரு புராண கதையும் சொல்கிறாங்க. முன்னொரு காலத்தில் வரமுனி அப்படின்னு ஒரு பெ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முனிவர் இருந்தார். அவர் எல்லாவற்றிலுமே சிறந்து விளங்கினார். அவருக்கு நிகர் அவர்தான், தனக்கு இணை யாரும் இல்லை அப்படின்ற தலக்கணம் வந்து அவருக்கு ஏற்படுது. பதவியும் தலைக்கணமும் ஏற்பட்டால் மற்றவங்கள வந்து துச்சமாக தானே மதிப்பாங்க. வரமுனியும் அதே எண்ணம் வந்தது. இவர் தலைக்கணம் காரணமாக அகத்தியர் போன்ற பெரு முனிவர்களிடமும் மகிஷம் போல், அதாவது எருமை போல் உருவம் கொண்டு அவமரியாதையாக நடந்து கொண்டார். இதனால் கோபம் கொண்ட முனிவர்கள் அனைவரும் எருமையாக போவாய் என்று அவருக்கு சாபம் கொடுக்குறாங்க. ரம்பன்ற ஒரு அசுரன் வந்து கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்தான். அவன் தவத்தை மெச்சி அவனுக்கு முன்னால் தோன்றினார் அக்னி பகவான். அப்போ வந்து அவன் வந்து தனக்கு ஒரு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அவன் வேண்டியதை கொடுக்குற அக்னி தேவன், ரம்பன், நீ கேட்ட வார்த்தையை வரத்தை வந்து நான் கொடுத்துட்டேன். நீ எந்த பெண்ணை முதல்ல பார்த்து ஆசை கொள்கிறாயோ அவள் மூலம் உனக்கு மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்கிறார். மனம் முழுக்க உற்சாகத்துடன் வந்த ரம்பன் முதல்ல பார்த்தது காட்டெருமையே. அவனது அசுர புத்தி வேலை செஞ்சது. காட்டெருமை மேல் காதல் கொண்டான். தானும் கா காட்டெருமையாக உருமாறினான். முனிவர்களால் எருமையாய் பிறப்பாய் என்று சாபம் பெற்ற வரமுனி அசுரனின் வாரிசாக மகிஷாசுரனாக பிறந்தான்.
அம்பாள் மகிஷாசுரனை வதம் செய்தது, சம்ஹாரம் செய்தது அஷ்டமி தினத்தன்று. தேவர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டது அடுத்த நாளான நவமி தினத்தன்று. தேவி மணித்வீபம் அதாவது மூலஸ்தானம் சென்றது அதற்கு அடுத்த நாளான தசமி தினத்தன்று. இந்த நாட்கள் தான் நவராத்திரியின் கடைசி மூன்று நாட்களாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி என்றால் ஒன்பது இரவுகள் என்று பொருள். அமாவாசையை அடுத்து வரும் ஒன்பது நாட்கள் நவராத்திரி எனப்படுகின்றது. நவராத்திரி திருவிழாவின் முதல் மூன்று நாட்கள் தமஸ் என்று வழங்கப்படுகிறது. இந்த நாட்களில் தேவி ஆக்ரோஷமாக துர்க்கை அல்லது காளி ரூபத்தில் இருக்கின்றாள். நவராத்திரியின் மத்திய மூன்று நாட்கள் ரஜஸ் என்று அழைக்கப்படுகின்றது. கடைசி மூன்று நாட்கள் சத்வகுணம் என்று அழைக்கப்படுகின்றது. இனி நவராத்திரி கொலு எப்படி வைக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். பாரம்பரியமாக வைப்பவர்கள், முறையாக ஒவ்வொரு ஆண்டும் வைப்பவர்களுக்கு இது பற்றி தெரியும். புதியதாக வைக்க விரும்புபவர் விரும்புபவர்கள் எப்படி வைக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதலில் தொடங்குபவர்கள் மூன்று படிகள், ஐந்து படிகள், ஏழு படிகள், ஒன்பது படிகள் அல்லது பதினோரு படிகள் இதில் இந்த என்ற முறையில் அடுக்கலாம். இவர்களுக்கு எவ்வளவு இடமும் வசதியும் இருக்கின்றதோ அதை பொறுத்து படிகளை தீர்மானிக்கலாம். கொலு வைக்கும் பொழுது கிழக்கு திசை நோக்கி அல்லது வடக்கு பக்கம் வைக்க வேண்டும். முதல் படியில் ஓரறிவு உயிரினங்களான புல், செடி, கொடி, பொம்மைகள் முதலியவற்றை வைக்கலாம். இரண்டாம் படியில் இரண்டறிவு உயிரினங்களான நத்தை, சங்கு போன்ற பொம்மைகளை வைக்கலாம். மூன்றாம் படியில் மூன்று அறிவு உயிரினங்களான எறும்பு, கரையான் பொம்மைகள் வைக்கலாம். நான்காம் படியில் நான்கறிவு உயிரினங்களான வண்டு, நண்டு பொம்மைகளை வைக்கலாம். ஐந்தாம் படியில் ஐந்தறிவு உயிரினங்களான பறவை, ஆடு, மாடு, சிங்கம், புலி, நாய் பொம்மைகளை வைக்கலாம். ஆறாம் படியில் ஆறறிவு உயிரினமான மனித பொம்மைகள், மரப்பாச்சி பொம்மைகள். ஏழாம் படியில் சாய்பாபா, ராகவேந்திரர் போன்ற மகான்கள் மற்றும் சித்தர்களின் பொம்மைகள். எட்டாம் படியில் அஷ்டலட்சுமி, இறைவனின் அவதாரங்களான தசாவதாரம். ஒன்பதாம் படியில் முப்பெரும் தேவிகள் மற்றும் பிரம்மா, விஷ்ணு, சிவன், விநாயகர் மற்றும் பூரண கலசமும் வைக்கலாம். பூரண கலசத்தை சில பேர் வந்து முதல் படியிலையும் வைக்கிறாங்க. கொலு வைக்கும்போது மேல் படியில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். நீங்கள் ஐந்து படிகள் தான் வைக்கிறீர்கள் என்றால் மேல் படியில் முப்பெரும் தேவிகள் மற்றும் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகியோரின் சிலையிலிருந்து ஆரம்பித்து கொள்ளலாம். கலசம் முன்பு விளக்கேற்றி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். ஐந்து இந்த கலசத்திற்கு விஜயதசமி வரை பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பத்து நாட்களும் நெய்வேத்தியங்கள் வைத்து பாடல்களை பாடி தீப தூப ஆராதனைகள் செய்ய வேண்டும். மேலும் வீட்டிற்கு வரும் உறவினர்கள், சுற்றத்தார்கள், நண்பர்கள் ஆகியோர்களுக்கு தாமில் தாம்பூலம் கொடுக்க வேண்டும். நைவேத்தியமும் கொடுக்க வேண்டும்.
தாம்பூலம் கொடுப்பது மிகச்சிறப்பாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் தாம்பூலத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று கூறப்படுகின்றது. நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் தினமும் ஒவ்வொரு தானியங்களை வேக வைத்து சுண்டல் செய்து நைவேத்தியமாக அம்பாளுக்கு படைத்து வருபவர்களுக்கு வழங்கலாம். தற்போது அவரவர்களின் வசதிக்கு ஏற்ப ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் என்ற பெயரில் பொருட்களையும் வழ கொடுக்கின்றார்கள். கொலு வைக்கும் பழக்கம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கொலு வைக்க நினைத்து சில காரணங்களால் வைக்க முடியாமல் போனவர்களாக இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கொலு வைக்க முடியாதவங்க சாதாரணமாக நம்ம டெ தினசரி வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு பூ அலங்காரம் செய்து வழிபாடு செய்யலாம். நவராத்திரி விழாவின் ஒன்பது நாட்கள்லையும் தினமும் ஒவ்வொரு தானியங்களை வேக வைத்து நைவேத்தியம் படைத்து உண வருபவர்களுக்கு கொடுக்கலாம், அல்லது வீட்டில் உள்ளவர்கள் உண்ணலாம். நவராத்திரியில் அம்பிகையை மனதார வழிபாடு செய்தால், வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்தால் நவராத்திரிக்கு பின்வரும் பத்தாவது நாளான விஜயதசமி போல நம் வாழ்க்கையில் வெற்றியை பெறலாம். இதுதான் எங்கள் வீட்டில் நாங்கள் வைத்துள்ள நவராத்திரி கொலு. நவராத்திரி கொலு வைப்பது என்பது ஆடம்பரமாக செலவு செய்து வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எளிமையாக கொலு வைத்து முடிந்த நைவேத்தியங்களை செய்து இறைவனுக்கு படைத்து மற்றவர்களுக்கு வழங்கலாம். நவராத்திரி கொண்டாடுவதன் மூலம் அம்பிகையின் அருளை பரிபூரணமாக பெறலாம். அவரவர் வீட்டில் சுபகாரியங்கள் தடையின்றி விரைவு நிறைவேறும். கல்வி கேள்விகளில் பிள்ளைகள் சிறந்து விளங்குவார்கள். நோய் நொடிகள் நீங்கும். வாழ்வில் வளம் பெருகும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக இந்த பதிவின் மூலம் நான் சொல்லிக்க விரும்புகிறது எல்லாமே ஆடம்பரமாக எந்த ஒரு பண்டிகையும் கொண்டாடாமல், குறிப்பாக ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் அப்படின்ற பேரில் ஆடம்பரமாக செலவு செய்யாமல், பலர் வந்து நான் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நவராத்திரிக்கு வாங்கி கொடுக்குறேன்னு பெருமையாக சொல்கிறாங்க. அது வந்து தேவையில்லைன்றது என்னோட கருத்து. நம்மை சுற்றியுள்ள எளியவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் வறுமை கோட்டுக்கு கீழ் உதவி தேவைப்படுபவர்களுக்கும் தேவையான உதவிகளை நம்மால் முடிந்த அளவு பணமாகவோ பொருளாகவோ வழங்கி இறையருளை பெறலாம் என்பதுதான் என்னுடைய எண்ணம். எனவே எளிய முறையில் பண்டிகைகளை கொண்டாடி மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.